Hi friends, welcome to Yoga Iniyan channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பட்டாணி உருளைக்கிழங்கு கூட்டு. விசேஷ வீட்டிலலாம் வைப்பாங்களா, அந்த டேஸ்ட்டில் எப்படி செய்யலாம்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம இந்த பட்டாணி உருளைக்கிழங்கு கூட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இதுக்கு நான் ஒரு கப்பு பட்டாணியை நைட்டே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது கூட அஞ்சு உருளைக்கிழங்கையும் க்ளீன் பண்ணி கட் பண்ணி போட்டுக்குவோம். இதில் தண்ணி சேர்த்துக்கிட்டு வேக வைக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டு அது கூடவே அரை உப்பு சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி வேக வச்சு எடுத்துக்குவோம். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சு அது ஹீட் ஆனோடனே ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிட்டு ஆயில் ஹீட் ஆனோடனே ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, கால் டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா பொரிய விட்டு பருப்புலாம் கலர் சேஞ்ச் ஆனோடனே நான் ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன். கட் பண்ண வெங்காயத்தையும் இது கூடயே சேர்த்து கிளறி விட்டுக்குவோம் நல்லா. ஒரு சின்ன சைஸ் தக்காளியும் சின்ன சின்னமாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து இதோட நல்லா வதக்கி விடுவோம். நல்லா வதங்கின பிறகு இது கூடவே பெருங்காயத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்குவோம். சேர்த்துக்கிட்டு இது கூட மூணு பச்சை மிளகா சேர்த்துக்குங்க. அது கூடவே ஒரு கைப்பிடி கொ கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்து அதையும் இதோட வதக்கி விடுவோம். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க, பச்சை வாசனை போகிற வரைக்கும். இப்போ நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வள கிளறி விட்டுட்டு இது கூட நம்ம கூட்டுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்குவோம். ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்குங்க. அது கூடவே கரம் மசாலா அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. இப்போ இது கூட சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொடி இருந்துச்சுன்னா அதையும் சேர்த்துக்குங்க ஒரு டேபிள் ஸ்பூன். நல்லா பொடி வதங்கி வந்த பிறகு வேக வச்சு வச்சுருக்கிற உருளைக்கிழங்க பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துட்டு பட்டாணியும் இது கூடவே சேர்த்து கிளறி விடுவோம். நல்லா கிளறி விடுங்க. மசாலா எல்லாம் இதோட மிங்கிள் ஆகிற அளவுக்கு கிளறி விட்டு உப்பு சேர்த்துக்குங்க, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ இதையும் நல்லா கிளறி விடுங்க. இப்போ பட்டாணி உருளைக்கிழங்கு கூட்டு ஒரு அருமையான டேஸ்ட்டில் ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். எனக்கு என்னுடைய வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நான் வீடியோஸ் வந்துட்டு போடுறதுக்கு நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. திரும்ப இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.